ஒரு ஓமையோடு சொன்னால் தப்பாக போய்டும், இருந்தாலும் ஓமையை சொல்லி தான் ஆகணும். ரோட்டில் நாய் குலைக்குதுன்றதுக்காக கல் எடுத்து அடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய் பெரிய ஆளுன்ற அர்த்தம் கிடையாது. அந்த நாய் குரைப்பதை நிறுத்த வேண்டும்ங்கிறதுக்காக கல் எடுத்து அடிக்கிறோம். பாருங்க, என்னை பார்த்து கல் எடுத்து அடிச்சிட்டாங்க, மனிதனை விட நான் பெரிய ஆளுன்னு நாய் நினைக்கக்கூடாது. ஏற்கனவே செந்தில் பாலாஜியினுடைய கோட்டையை உடைப்பதற்காக வந்தவர் முட்டி மண்டை உடைத்து கொண்டார் என்பது வரலாறு. அவர் யார் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். செந்தில் பாலாஜி சிறை கொட்டடியில் பூட்டப்பட்ட காலத்தில் கூட அண்ணாமலையால் கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. அண்ணாமலையை விட ஒரு பெரிய கட்டமைப்பு கொண்டிருக்கிற, அதிகார பலம் பொருந்தி இருக்கிற கட்சியா விஜயினுடைய கட்சி? இல்லைல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத ஒரு ஆற்றல் மிக்க பேரியக்கமாக வலம் வருகிற இயக்கம். அந்த இயக்கத்தை அசைச்சு பார்க்கறதுக்கு ஏதோ அஞ்சு மாத காலம் ஒரு இயக்கத்தை தொடங்கி ஐந்து வினாடிகளில் அந்த கோட்டையை உடைக்கிறோம்ன்றது இருக்குல்ல, அந்த யுக்தியே முதல்ல தவறுன்னு சொல்கிறேன். அறுபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது பூத் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்குது. அப்போ அறுபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது பூத் ஏஜென்ட் போடணும்ல, இதை தமிழ்நாட்டில் போட்ட ஒரே இயக்கம் திமுக தான். இந்த அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபது பேர் நியமிக்கணுன்ற செய்தியை இன்னும் போய் சேரலை விஜய்க்கு. இந்த சினிமாவில், ரஜினி சினிமாவில் தான் சொல்லுவான், உன்னுடைய மனைவி கங்கா முழு சந்திரமுகியாக மாறியிருக்கார், சந்திரமுகியாக மாறிக்கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அண்ணன் செல்வ பெருந்தகை நீங்கள் குறிப்பிட்ட நபராகவே இருக்கட்டுமே, அவர் ஒன்றும் கால்களை நக்கி பிழைத்து இந்த பொறுப்புக்கு வரலல்ல. திண்டுக்கல் சீனிவாசன் திடுக்கிட்டு எழுந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு நீங்கள் சசிகலா அம்மையாரினுடைய கால்களுக்கு இடையில பூந்து வந்தீங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலினுடைய வரலாற்றில் அழியாத பக்கங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்திகள்.
Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு Vallam Basheer அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் இன்று சனிக்கிழமை மீண்டும் பிரச்சாரத்தில் ஈடுபட போயிருக்கிறாரு. நாமக்கல், கரூர் உள்ளிட்ட இடங்களுக்கு போகிறாரு. குறிப்பாக இந்த திருச்சியில் அவர் அந்த பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது திமுகவுடைய கோட்டையான, நேருவுடைய கோட்டையான அந்த கோட்டையை உடைச்சிட்டாரு, அவ்வளோ கூட்டம், மக்கள் கூட்டம் வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. இன்றைக்கு நாமக்கல், கரூர் செந்தில் பாலாஜி கோட்டையை உடைக்க போகிறாரு, தன்னுடைய பலத்தை காட்ட போகிறாரு அப்படின்லாம் ஒரு கருத்து இருக்குது. உங்களுடைய பார்வை என்ன? அவருடைய பிரச்சாரம், மக்களுக்கு வரக்கூடிய கூட்டம், இந்த கோட்டையெல்லாம் உடைச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே, அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ஏற்கனவே செந்தில் பாலாஜியினுடைய கோட்டையை உடைப்பதற்காக வந்தவர் முட்டி மண்டை உடைத்து கொண்டார் என்பது வரலாறு. அவர் யார் என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அவர் பெயரை சொல்லுவோம், அண்ணாமலை தான். தேசிய கட்சி, அகில இந்தியாவில் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற கட்சியை மையப்படுத்தி அதற்கு தமிழ்நாடு தலைவராக இருந்தவர். அப்போ எவ்வளவு பெரிய படை பட்டாளம் செல்வாக்கு அந்த கட்சிக்கு இருக்கும்ன்றத கடந்த காலத்தில் தமிழ்நாட்டு அரசியலில் நாம் பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட கட்டமைப்பு வைத்திருக்கக்கூடிய அண்ணாமலையாலேயே செந்தில் பாலாஜியினுடைய கோட்டையை உடைக்க முடியாமல் தான் செந்தில் பாலாஜி சிறை கொட்டடியில் பூட்டப்பட்ட காலத்தில் கூட அண்ணாமலையால் கொங்கு மண்டலத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. அண்ணாமலையை விட ஒரு பெரிய கட்டமைப்பு கொண்டிருக்கிற, அதிகார பலம் பொருந்தி இருக்கிற கட்சியா விஜயினுடைய கட்சி? இல்லைல்ல. இப்போதானே தமிழ்நாட்டினுடைய வீதிகளுக்கு விஜய் வந்திருக்கார். கூட்டம் வந்து கூடுறதுங்கிறது ஒரு திரைக்கலைஞரை பார்ப்பதற்காக கூடுகிற கூட்டம் தான். அது வந்து அரசியல் ரீதியாக ஒரு பெரிய எழுச்சியை தரும்லாம் சொல்ல முடியாது. பிரஜாராஜ்யம் என்கிற கட்சியை துவங்கினார் சிரஞ்சீவி. இதை விட லட்சக்கணக்கான மக்கள் கூடினார்கள். சிரஞ்சீவியால் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த முடிந்தது? உள்ளபடியே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சிரஞ்சீவியினுடைய உடன் பிறந்த தம்பி இன்றைக்கு அரசியல் களத்தில் ஏற்படுத்தியிருக்கிற தாக்கத்தை கூட சிரஞ்சீவியால் ஏற்படுத்த முடியவில்லை. இதுதான் திரைக்கலைஞர்கள் அந்த திரையினுடைய மோகத்தில் அரசியலுக்கு வந்து அரசியல் நிலைப்பாடு எடுக்கப்பட்டதற்கு பிறகு அவர்கள் என்னவாகி இருக்கிறார்கள் என்கிற வரலாறு. இப்போ விஜயினுடைய இந்த கோட்டையை உடைக்கிற யுக்தி இருக்குல்ல, விஜய் யாருடைய கோட்டையை உடைக்க முடியும்னா முதல்ல தன்னுடைய வலிமை என்ன என்பதை உணர்ந்து விஜய் களத்தில் நிற்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஏறக்குறைய அரை நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத ஒரு ஆற்றல் மிக்க பேரியக்கமாக வலம் வருகிற இயக்கம். அந்த இயக்கத்தை அசைச்சு பார்க்கறதுக்கு ஏதோ அஞ்சு மாத காலம் ஒரு இயக்கத்தை தொடங்கி ஐந்து வினாடிகளில் அந்த கோட்டையை உடைக்கிறோம்ன்றது இருக்குல்ல, அந்த யுக்தியே முதல்ல தவறுன்னு சொல்கிறேன். நீங்கள் வந்து புதிதாக துவங்கப்பட்டிருக்கிற கட்சிகளோடு போட்டி போடுங்க. இலக்கு வந்து வானம் வரை வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் உங்கள் உயரம் தெரிந்து அந்த வானத்தை நோக்கி பறக்கணும். உங்களுக்கு இன்னும் இறகு முளைக்கவே இல்லை, நீங்கள் அதுக்குள்ளே வந்து வானத்தை நோக்கி பறக்கணும்னு ஆசைப்படுறீங்க. இறகு முளைக்காமல் வானத்தை நோக்கி பறந்தால் கீழே விழுந்து அடிபட்டு போவீர்கள் என்பதுதான் செய்தி. அதுதான் விஜயினுடைய விஷயத்திலும். கூட்டம் கூடிவிட்டது என்பதற்காகவே திமுகவுக்கு ஒரு அச்ச உணர்வு வந்துருச்சு, திமுக விஜயை பார்த்து பயப்படுது. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளை இந்த கே இந்த செய்தியை கேட்டால் கூட வாய் விட்டு சிரிக்கக்கூடிய செய்தியாகத்தான் இந்த செய்தி இருக்கு.
இல்லை, அவ்வளவு தடைகள் கொடுக்குறீங்கல்ல. அதாவது இப்போது கடந்த முறையே அந்த பவர் கட்டு பல்வேறு விஷயங்களை சொன்னார், அதுவும் இவங்க தான் கேட்டாங்கன்னு சொல்லியாச்சு. இன்றைக்கு கரூருக்குள்ளே போகிறதுக்கு அவ்வளவு ஒரு தடைகள் விஜய்க்கு, உள்ளே வரக்கூடாது, இது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப அழுத்தம் கொடுக்குறாங்க. பல்வேறு நிபந்தனைகள் போட்டு அவரை வருதில்லை, விமர்சனங்கள் வருதில்லை.
அதாவது கடந்த வாரம் நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் வந்தார். நான் வேறு ஒரு நிகழ்வுக்காக வேளாங்கண்ணி செல்ல வேண்டிய நிலையில் நாகப்பட்டினம் நகரத்தை அடைகிற போது காவல்துறையினர் வந்து வாகனத்தை மறித்து வேறு ஒரு பாதையை, மாற்றுப்பாதையை தேர்ந்தெடுத்து போக சொல்லி வலியுறுத்தினார்கள். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டால், அடர்த்தியான கூட்டம். அந்த கூட்டம் ஒழுங்குபடுத்தப்படாத கூட்டமாக இருக்குது. நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அரசியல் கட்சி தலைவர்கள் வருகிற போது வருகிற கூட்டம் இருக்குல்ல, அது அரசியல் மயப்படுத்த கூட்டமாக இருக்கிறது என்பதை தாண்டி ஒழுங்குபடுத்தப்பட்ட கூட்டமாக இருக்கணும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வருகிற கூட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்ட கூட்டம். இதை செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு அந்த கூட்டத்துக்கு தெரியுது. ஆனால் இது வந்து ஒரு ஒழுங்குபடுத்தப்படாத கூட்டம்னு நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இந்த இளைஞர்கள் பொதுவெளிக்கு வந்தால் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை உணராத தம்பிகளாக இருக்கிறாங்க.
அந்த உணர்வு விஜய்க்கே இல்லைன்றது தான் யதார்த்தமான உண்மை. அப்போது அந்த கூட்டம் கூடுகிற இடத்தில் அசம்பாவிதங்கள் நடைபெறாமல் இருக்க, பொதுமக்களை இவங்க கிட்ட இருந்து பாதுகாக்கிறது அல்ல நோக்கம், இவர்களையே இவர்களிடமிருந்து பாதுகாக்கணும். ஒருவருக்கொருவர் மோதி கொள்வது, கூட்ட நெரிசலில் தகாத வேலைகளை செய்வது, இந்த மாதிரியான வேலைகளை அந்த சின்ன பிள்ளைகள் செய்கிறார்கள். எனவே இதை கருதி ஒரு பொது இடத்தை நீங்கள் தேர்வு செய்யுங்கள்னு காவல்துறை அறிவுறுத்துது. காவல்துறை இதற்கு மட்டும் தடை சொல்லலை, இதற்கு மட்டும் ஒழுங்கு கடைபிடிக்கணும்னு சொல்லலை. காலங்காலமாக கட்டமைப்புக்குள் இயங்கி வருகிற பொது உடைமை இயக்கத்தினுடைய பேரணிக்கும் கடந்த காலத்தில் தடை விதித்திருக்கிறார்கள். நான் சொல்றது ஒரு வருஷத்துக்குள்ள நடந்த கதை. ஏன்னு சொன்னால் சில ஒழுங்கு கடைபிடிக்கப்பட வேண்டும்ங்கிறது காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கு. நாளைக்கு ஒரு தவறு நடந்துட்டா இதே விஜய் அடுத்த வார பயணத்தில் போய் காவல்துறை சரியா தன்னுடைய கடமையை செய்யலை, சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் கெட்டு போச்சுன்னு பேசுவார். அந்த சூழலை உருவாக்கி கொள்வதற்கான பாதையைத்தான் விஜய் தேடி கொண்டிருக்கிறார். எனவே அந்த பாதைக்கு பூட்டு போடுகிற கடமை காவல்துறைக்கு இருக்கு. காவல்துறை ஏன் தாம் பேரை கெடுத்துக்கணும்னு விரும்பும்? இது வந்து டிப்ளமேட்டிக்காக நடக்கிற சம்பவங்கள். எனவே இதனால் திமுக பயந்துருச்சுன்னு சொல்றது இருக்குல்ல, திமுகவுக்கு முதல்ல ஏன் சார் பயம் வரணும்? நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். அறுபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது பூத்து தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கு. அப்போ அறுபத்தி மூவாயிரத்தி முந்நூற்றி இருபது பூத் ஏஜென்ட் போடணும்ல, இதை தமிழ்நாட்டில் போட்ட ஒரே இயக்கம் திமுக தான். இந்த அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபது பேர் நியமிக்கணுன்ற செய்தியை இன்னும் போய் சேரலை விஜய்க்கு. நான் பல நேர்காணல்களில் இதை சொல்கிறேன். ஏன்னா விஜய் ஒரு விஷயத்தை நல்லா உணரணும். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் நீங்கள் இயங்குறதுங்கிறது வேற. இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்ஸ் இருந்தால் நீங்கள் எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணலாம், அது யார் வேணுமோ செய்ய முடியும். இப்போ சீமான் செய்துக்கிட்டு இருக்கிறார்ல, இது அந்த மாதிரியான வேலை தான். எலெக்ஷனை கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் போதும். ஆனால் எலெக்ஷன் வேலை செய்கிறது இருக்குல்ல, அது ஒரு நெடிய ப்ராசஸ்ன்னு சொல்கிறேன். அந்த ப்ராசஸை பண்ணுறதுக்கே இவங்க இன்னும் தயாராகலை. ஆட்கள் இருக்கலாம். நான் வந்து விஜய் கிட்ட அறுபத்தி மூணாயிரத்தி சொச்சம் பேர் இல்லாமல் போயிட்டாங்கன்னுலாம் சொல்ல விரும்பலை. கண்டிப்பாக இருக்காங்க, அறுபத்தி மூணாயிரம் பேர் விஜய் கிட்ட இருப்பாங்க. அந்த அறுபத்தி மூணாயிரம் பேருக்கு வேலை தெரியணும்ல, பூத் ஏஜென்ட் வேலைன்னா என்னன்னு தெரியணும்ல. அப்போ இதையே உணராத ஒரு கட்சியை பார்த்து காலங்காலமாக எத்தனை நூறு தேர்தல்களை சந்திச்சிருக்கு, எத்தனை ஆயிரம் பூத் ஏஜென்ட்டுகளை இது வரைக்கும் நியமிச்சிருக்கு. அந்த கட்சி ஏன் சார் பயப்படணும்? முதல்ல கேன்வாஷிங்னா என்னன்னு தெரியுமா? எலெக்ஷன் கேன்வாஷிங்னா எப்படி இருக்கும்னு தெரியுமா? விஜய்க்கு அதெல்லாம் தெரியாது. அப்போ விஜய்க்கே அது தெரியாதுன்னா விஜய் கூட இருக்கிறவங்களுக்கு அது தெரியுமா? அப்போ இவங்களை வச்சுக்கிட்டு விஜய் தேர்தல் களத்தில் திமுகவை வீழ்த்த போறேன்னு சொன்னால் திமுக கண்டு அஞ்சி நடுங்கிருமா? எமர்ஜென்சியை பார்த்த கட்சி சார் அது.
ஆதிக்க இந்தியை எதிர்த்த கட்சி, ஆட்சியை கலைத்து விட்டு வீட்டுக்கு போன கட்சி. நீங்கள் இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் திமுகவுக்கு மட்டுமே சொந்தமான வரலாறு, வேற எந்த கட்சிக்கும் அப்படி ஒரு வரலாறு கிடையாது. மைனாரிட்டி மைனாரிட்டின்னு அந்த அம்மா மூச்சுக்கு முந்நூறு தடவை சொன்னுச்சு ரெண்டாயிரத்தி ஆறில். அப்படி அறுதி பெரும்பான்மை கிடைக்காத போதும் எந்த சலனமும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செலுத்திய கட்சி. எவ்வளவு ராஜதந்திரங்களை உள்ளடக்கி இருந்தால் அந்த இயக்கம் இப்படி ஒரு பீடு நடை போட்டிருக்கும். அந்த இயக்கமாக இவரை பார்த்து பயப்பட போது
இல்லை, துணை முதல்வரே பதில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார்ல, நான் மற்றவங்களை போல் சனிக்கிழமை மட்டும் மக்களை சந்திப்பவன் அல்ல, வாரம் முழுவதும் சந்திப்பவன், எனக்கு கிழமையே தெரியாது அப்படின்னு. அப்போ அந்த இடத்துக்கு வந்துட்டார்ல, துணை முதல்வரே பதில் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு விஜய் வந்துட்டார்ல.
இல்லை, நீங்கள் ஒரு ஓமையோடு சொன்னால் தப்பாக போய்டும், இருந்தாலும் ஓமையை சொல்லி தான் ஆகணும். ரோட்டில் நாய் குலைக்குதுன்றதுக்காக கல் எடுத்து அடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாய் பெரிய ஆளுன்ற அர்த்தம் கிடையாது. அந்த நாய் குறைப்பதை நிறுத்த வேண்டும்ங்கிறதுக்காக கல் எடுத்து அடிக்கிறோம். பாருங்க, என்னை பார்த்து கல் எடுத்து அடிச்சிட்டாங்க, மனிதனை விட நான் பெரிய ஆளுன்னு நாய் நினைக்கக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து அவதூறு பரப்புறீங்க. நீங்கள் தொடர்ந்து இந்த அரசு மீது குற்றச்சாட்டுகளை வைக்கலாம், விமர்சனங்களை வைக்கலாம், அவதூறுகளை வைக்கிறீங்க. என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்குறீங்க. நாகப்பட்டினத்தில் நின்று இந்த நாகப்பட்டினத்துக்கு என்ன செய்தது திமுக அரசுன்னு கேட்டீங்க. பெரிய பட்டியலை எடுத்து போட்டார் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷானவாஸ். உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சதா? பெரிய பட்டியல் எடுத்து போட்டார், இதெல்லாம் செய்திருக்கோம்னு சொன்னார். நீங்கள் பதில் சொன்னீங்களா? அதற்கடுத்து திருவாரூருக்கு வந்தீங்க. திருவாரூருக்குள்ள என்ன நடந்திருக்குன்னே உங்களுக்கு தெரியல. நீங்கள் திருவாரூரில் வந்து விமர்சனத்தை வச்சீங்க. டிஆர்பி ராஜாவும் திருவாரூரினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணனும் என்ன செய்திருக்கிறோம்ன்றதை மக்களுக்கு சொன்னாங்க. உங்களால் பதில் சொல்ல முடிஞ்சதா? அப்போது நீங்கள் அவதூறுகளை அள்ளி வீசிட்டே போகும்போது உங்கள் மீதான விமர்சனத்தை உங்களை அம்பலப்படுத்துகிற வேலையை திமுக செய்து தானே ஆகணும். ஏன்னா இப்போ இருக்கிற இளைய தலைமுறை வாட்ஸ்அப்பில் வரலாறு படிக்கிற தலைமுறையாக இருக்குது. நீங்கள் பேசுகிற செய்தி உண்மைன்னு நினச்சிடக்கூடாது. நாகப்பட்டினத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இது பொய் செய்தின்னு. ஆனால் நாமக்கல்ல உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு நாகப்பட்டினத்தில் இவர் பேசிய நிலைதான் உண்மை போலன்னு நினச்சிடக்கூடாதுல்ல. அதனால் திமுகவினர் எதிர்வினை ஆற்றுறாங்க. ஆனாலும் துணை முதலமைச்சர் விஜய்க்கு எதிர்வினை ஆற்றி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர். விஜய் இன்னும் வார்டு கவுன்சிலர் கூட ஆகலை. அதில் எனக்கு உதயநிதி மேலே கொஞ்சம் வருத்தம் தான். ஏன் அவர் அந்த எதிர்வினையை ஆற்றணும்? ஆனால் அவர் போகிற போக்கில் லெஃப்ட் ஹேண்ட் டீலிங்கில் தான் பண்ணிட்டு போனார்னு தான் நான் நினைக்கிறேன். விஜய்க்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்ததாக நான் கருதலை. எனவே விஜய் கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லலை, விஜய் வைக்கக்கூடிய அவதூறுக்கு பதில் சொல்கிறார்கள். அவதூறுக்கு பதில் சொல்வது என்பது ஒவ்வொரு ஜனநாயக கட்டமைப்பினுடைய கடமைன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் திமுக எதிர்வினையாற்றி இருக்கிறது.
இப்போ விஜய்க்கு கூடுற கூட்டம் குறித்த ஒரு விமர்சனம் வந்திருக்கு. அதாவது இப்போ நாமக்கல்ல மீட்டிங் போடுறாருன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்கள்லாம் வராங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்திருக்கு. எல்லா மாவட்டத்துக்கும் தமிழ்நாடு முழுக்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க, ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க, பிரம்மாண்டத்தை காட்டுறாங்க. இது ஒரு இதுவாக வச்சுருக்கிறாங்க அப்படின்னு வருது. இன்றைக்கு இப்போ காலாண்டு தேர்வு காலையில் டிவி பார்க்கும்போது சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து பேட்டி எடுக்கிறதெல்லாம் பார்க்குறோம். காலாண்டு விடுமுறை, இந்த முறை கூட்டம் அதிகமாக இருக்குங்கிற விமர்சனமும் வருது. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
விஜய் வாரத்தில் இரண்டு நாட்கள் பயணம்னு கிளம்புனார்ல, அதுவே வந்து திட்டமிட்டு எல்லா ஊர்களிலிருந்தும் ஆட்களை அழைத்து வந்து ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான். ஏன்னா நீங்கள் தினந்தோறும் பயணம் மேற்கொண்டீங்கன்னா பக்கத்து மாவட்டத்துக்கு ஆட்கள் வருவார்களே தவிர, நீங்கள் ஒரு மண்டலத்திலிருந்து இன்னொரு மண்டலம், அதாவது சோழ மண்டலத்திலிருந்து சேர மண்டலத்துக்கு போயிருக்கீங்க, அப்போ இந்த க்ரௌடை அப்படியே எடுத்துகிட்டு போய் அங்கே நிறுத்த முடியாது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஆர்கனைசிங்காக ஒரு வாரம் அவகாசம் எடுத்துக்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று, அவர் பார்ட் டைம் அரசியல்வாதி, முழு நேர அரசியல்வாதி அல்ல, முழு நேர மக்களுக்காக உழைப்பவர் அல்ல. எனவே அவர் அந்த முடிவை எடுத்து போனார். வருகிற கூட்டமெல்லாம் இளைஞர்களுடைய கூட்டம். அவருக்கு சொல்லப்பட்ட செய்தியெல்லாம் சரிதான், அந்த செய்திக்கேற்ப அவர் செயல்பட்டதும் சரிதான். என்ன காரணம்னு கேட்டால், குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவர்கள் தான் அவருடைய கூட்டங்களை கேட்பதற்கு அதிகமாக வருகிறார்கள். நீங்கள் அவருடைய கூட்டங்களை கேட்பதற்கு வருகிறார்னு சொன்னால் கூட தப்பாக போயிடும், அவரை பார்ப்பதற்கு வருகிறார்கள். அப்போ அந்த பார்க்க வர்ற கூட்டத்தை மொபைலைஸ் பண்ணணும், ஆர்கனைஸ் பண்ணணும். அதுக்காக அவர்கள் இந்த வியூகத்தை வகுத்திருக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை அது சரிதான். ஆனால் உங்களுக்கு தேர்தல் காலம்னு ஒரு தே நேரம் வரும்ல, அப்போ தேர்தல் தேதியை தள்ளி வைப்பாங்க. பள்ளி கல்வித்துறை என்ன செய்யும்னா, தேர்தல் காலம் வந்தால் வகுப்பு தேர்வுகளை, ஆண்டு தேர்வுகளை தள்ளி வைக்கும் அல்லது முன்கூட்டியே அறிவிக்கும். இது வந்து தமிழ்நாட்டில் பின்பற்றப்படுகிற ஒரு மரபு, தேர்தலுக்காக ஒத்தி வைக்கப்படும். அப்போது தேர்தலுங்கிறது ஜனநாயக கடமை. இவர் போகிறது ஜனநாயக கடமை அல்ல, அவர் அவரை தகவமைத்துக் கொள்வதற்காக அந்த பயணத்தை மேற்கொள்கிறார். அப்போ ஜனநாயக கடமைக்கே அப்படிப்பட்ட விதிமுறைகள் எல்லாம் பின்பற்றப்பட்டிருக்குன்னா, இப்போ விஜய்க்கு இது தெரியாதா காலாண்டு தேர்வு இருக்குன்னு? இல்லை யாரும் சொல்லலையா? அவர் வீட்டில் பிள்ளைங்க இருக்குல்ல, அந்த பிள்ளைங்களுக்கு குவார்டர்லி எக்ஸாம் நடக்கும்ல, ஸ்கூல் போகிறாங்கல்ல விஜயினுடைய பசங்க, இல்லை விஜய் கிட்ட இருக்கிற அவருடைய உதவியாளர், அவருடைய ஓட்டுநர், யாராவது ஒருத்தர் வீட்டு பிள்ளைகள் போவாங்கல்ல, இதை கூட உணராமல் விஜய் ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்ள வந்து அவரை பார்ப்பதற்கு இந்த மாணவர்கள் புறப்பட்டு வர்றாங்க அப்படின்னா, அப்போ விஜய் எந்த அளவுக்கு ஒரு பொது புத்தி இல்லாத மனிதராக வெளிப்படுகிறாருங்கிறதுக்கு இதெல்லாம் சான்றுகள்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரும் தொடர் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறாரு. இப்போ அவர் வந்து அவருடைய பிரச்சாரத்தில் தனி மனித தாக்குதல்கள் அதிகமாக ஈடுபடுறாரு. இப்போ செல்வ பெருந்தகை குறித்து அந்த பிச்சைக்காரன் சட்டையில் இருக்கிற ஓட்டை போல் கட்சி மாறிக்கிட்டே இருக்கிறாருன்னு ஒரு கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இப்போ தமிழ்நாடு அரசு குறித்து கூட இப்போ தமிழ்நாடு அப்படி என்ன கல்வியில் சிறந்து விளங்கிருச்சு, இதுக்கு ஒரு மாநாடு போடுறாங்க அப்படின்னு கேள்வி எழுப்புறாரு. அஞ்சாம் கிளாஸ் படிக்கிற பையனுக்கு மூணாம் கிளாஸ் பாடமே புரியல, கையில் அருவாளை வச்சுட்டு பள்ளிக்கு போகிறாங்க, அந்த சூழல் தான் தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனங்கள் அடுத்தடுத்து முன்வைக்கிறாரு. அவருடைய விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்த அரசு குறித்து விமர்சனங்களை வைத்து பார்த்தார் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய துவக்க பயணம் கொங்கு மண்டலத்தில் துவங்கியது. எனக்கு தெரிய liberty தமிழில் தான் முதல் நேர்காணல்னு நினைக்கிறேன். அவருடைய பயணம் தொடங்கியதற்கு பிறகு நான் கொடுத்த நேர்காணல். அப்போவே நான் சொன்னேன், போக போக அம்பலப்பட்டு போவார் எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னேன். இன்றைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறார். ஏன்னா இந்த அரசு தொண்ணூறு விழுக்காடு சீராக இயங்கியிருக்கு. எல்லா அரசுக்கிட்டையும் குறை நிறைகள் இருக்கும், இந்த அரசுன்னு இல்லை. நீங்கள் பாலாறும் தேனாரும் ஓடுதுன்னு சொல்லலாமே தவிர உண்மையிலேயே ஓடாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. ப்ராக்டிக்கலாக பேசணும். அப்போ இந்த பத்து சதவீத ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல, ஒன் தொண்ணூறு சதவீதம் சரியாக இயங்கி இருக்கிற அரசுக்கு பத்து சதவீதம் கெட்ட பேர் வந்து சேர்ந்துருக்குல்ல, இதை ஒரு எதிர்கட்சி தலைவர் சரியாக அட்ரஸ் பண்ணி மக்கள்கிட்ட சொல்லி இந்த அரசினுடைய அவலத்தை படம் பிடித்து காட்ட முடியுமான்னு கேட்டால் அதுக்கு ஒரு மெஜஸ்டிக் லீடர் தான் வரணும். அந்த மெஜஸ்டிக் லீடராக எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஏன்னா இப்போ தொண்ணூறு விழுக்காடு சரியாக நடக்கிற அரசை தொண்ணூறு விழுக்காடு தவறாக நடத்தியவர் எடப்பாடி பழனிசாமி. அப்போ எடப்பாடி பழனிசாமியால் இந்த அரசு குறித்த விமர்சனத்தை நேர்மையாக வைக்க முடியாது. அந்த விமர்சனம் நீண்ட காலம் மக்கள்கிட்ட போய் சேராது. அப்போ தனி மனித தாக்குதல் தான் நடத்தணும். இப்போ அண்ணன் செல்வ பெருந்தகை குறித்து சொன்னார்ல, அவர் வந்து பிச்சைக்காரரை விட மோசமாக அப்படின்னு. எப்படி ஒரு பூஷ்வா மனநிலை பாருங்க. அது யாசகம் கேட்பவர்கள் வாழ வழி இல்லாமல் யாசகம் கேட்பவர்கள், அவர்களை இழிவுபடுத்துறது கூட ஒரு புறத்தில் இருக்கட்டும். ஒரு பிரதான கட்சியினுடைய தலைவர், இந்த நாட்டிற்கு சுதந்திரம் பெற்று தந்த காங்கிரஸ் கட்சி என்று அந்த கட்சிக்கு பெயர், ஜவஹர்லால் நேரு வழிநடத்திய கட்சி, நூற்றி பத்து அணிசேரா நாடுகளுக்கு தலைமை தாங்கிய இந்திரா அம்மையார் வழிநடத்திய கட்சி. அந்த கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவரை பார்த்து நீங்கள் விமர்சனம் வைக்கும்போது குறைந்தபட்ச நாகரீகம்னு ஒன்று இருக்கணுமா இல்லையா? இப்படி நீங்கள் ஒரு விமர்சனத்தை வச்சு, இப்போ நான் திருப்பி கேட்குறேன், அண்ணன் செல்வ பெருந்தகை நீங்கள் குறிப்பிட்ட நபராகவே இருக்கட்டுமே, அவர் ஒன்றும் கால்களை நக்கி பிழைத்து இந்த பொறுப்புக்கு வரலல்ல. திண்டுக்கல் சீனிவாசன் திடுக்கிட்டு எழுந்து என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு நீங்கள் சசிகலா அம்மையாரினுடைய கால்களுக்கு இடையில பூந்து வந்தீங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலினுடைய வரலாற்றில் அழியாத பக்கங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்திகள். நீங்கள் விமர்சிக்கிற தகுதி இருக்கா உங்களுக்கு? இப்போ என்னன்னா, பொது விமர்சனத்தை அவரால் வைக்க முடியல, இந்த அரசின் மீது குற்றச்சாட்டுகளை அவரால் அடுக்க முடியல. எனவே அவர் என்ன செய்கிறாருன்னா, இந்த அரசு குறித்து விமர்சிக்க முடியாமல், கூட்டணி கட்சி தலைவர்கள் குறித்து அவர்களுடைய நிலைப்பாடுகள் குறித்து விமர்சிக்க முடியாமல் தனி மனித தாக்குதலுக்கு போறாரு. இன்னும் மோசமாக வெளிப்படுவார் எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் நெருங்க நெருங்க, இந்த சினிமாவில் ரஜினி சினிமாவில் தான் சொல்லுவான், உன்னுடைய மனைவி கங்கா முழு சந்திரமுகியாக மாறியிருக்கார், சந்திரமுகியாக மாறிக்கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
ஏனென்று கேட்டால் அவரால் இந்த அரசு குறித்து ஆரோக்கியமான விமர்சனங்களை வைக்க முடியாது. அதனால் அவர் தனி மனித தாக்குதலை மட்டுமே நடத்தியாக வேண்டும். தனி மனித தாக்குதலை நடத்தினால்தான் அவர் நிலை பெற முடியும் என்கிற நிலைக்கு வந்திருக்கார். ஆனால் அவர் நினைக்கிறாரு, இந்த தனி மனித தாக்குதல்கள் தமிழ்நாட்டு மக்களிடத்துல ஒரு தாக்கத்தை, மக்கள் காரி உமிழ்கிறார்கள். நீயா தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்று கேட்கிறார்கள். நீயா தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சர் என்று கேட்கிறார்கள். நயத்தகு நாகரிகத்தோடு வலம் வந்த தமிழ்நாடு, அந்த தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட இழிவான மலிவான பேச்சுக்கள் இருக்குல்ல, இது மக்கள் ரசிக்கிற பேச்சுக்கள் அல்ல, மக்கள் வரவேற்கிற பேச்சுக்கள் அல்ல. எனவே எடப்பாடி பழனிசாமி நாவடக்கத்தோடு பேசுவதுதான் அவருடைய பொறுப்புக்கு அழகாக இருக்கும். அவரை தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி, அதிமுக பொதுச் செயலாளர்லாம் நான் கவலைப்படல, அவர் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர். அப்போ ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எப்படிப்பட்ட கருத்தை வைக்கணும்ன்றதை உணர்ந்து அவர் வச்சாருன்னா அவருடைய பொறுப்புக்கு அது அழகாக இருக்கும். தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பு குறித்து கூட பேசுகிறார்.
இல்லை, அப்படி என்ன சிறந்து விளங்கிருச்சுன்னு கேட்குறாரு.
அதாவது அதிமுகவினுடைய ஆட்சி காலம் இருக்குல்ல, அது எப்படிப்பட்ட ஆட்சி காலமாக இருந்ததுங்கிற ஒரு மதிப்பீட்டை நீங்கள் போட்டால் கல்விக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்த இயக்கமாக இருந்திருக்கு. ஏன்னா வரலாற்றில் முதல் முறையாக பெண்களுக்கென்று ஒரு பல்கலைக்கழகம் உருவாக வேண்டும் என்று சொல்லி பல்கலைக்கழகத்தை உருவாக்கியது மட்டுமல்ல, அதற்கு அன்னை தெரசாவினுடைய பெயரை வைத்தவர் எம்ஜிஆர். அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம், இதை தோற்றுவித்தவர் எம்ஜிஆர். அப்போ எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கல்வி புரட்சி செய்த மாநிலம் தமிழ்நாடு. நீங்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை விமர்சிக்கிறீங்க. தமிழ்நாட்டில் என்ன நடந்துச்சு? நீங்களும் தானே முதலமைச்சராக இருந்தீங்க. சரி, இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். அதிமுகவை விட்டுருங்க, எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சி காலத்தை விட்டுருங்க. நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக எத்தனை மாணவர்களினுடைய குரல் முதலமைச்சருடைய செவிகளுக்கு போயிருக்குன்னு தெரியுமா? தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போய் கேளுங்க, உங்களுக்கு தெரியாது. தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேளுங்க. இப்போ அண்மையில் சமூக வலைதளத்தை திறந்து பாருங்க, அந்த பெண்கள் பிள்ளைகளினுடைய குரல், அந்த மாணவர்களினுடைய குரல் இதயத்தை உலுக்குது. இதற்கு யார் ஆதர்ச நாயகன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தான் ஆதர்ச நாயகன். நீங்க கல்வி கட்டமைப்பை செம்மைப்படுத்திய இயக்கம் சார் திமுக. கிராமங்கள் தோறும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, எந்த கிராமத்திலேயாவது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமியை. இந்த கட்டமைப்பை உருவாக்கியவர் கலைஞர். இன்னைக்கு மதிய உணவு திட்டம் இருந்தால் போதாது, காலை உணவு திட்டமும் வேணும்னு சொல்லி காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தியவர் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர்.
அதை கூட விடுங்க, பீகாரில் உங்கள் கூட்டணி கட்சி தானே, தேசிய ஜனநாயக கூட்டணி தானே, பீகார்லேருந்து அதிகாரிகள் ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்து ஆய்வு செஞ்சுட்டு போனாங்க? குறிப்பாக கல்வித்துறையினுடைய அதிகாரிகள் அவங்க அளித்த நேர்காணல் இன்னமும் இருக்குது, பிரதான ஊடகங்களில் இருக்குது, போய் எடுத்து பாருங்க. என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற கல்விக்கான திட்டங்களை, குறிப்பாக பள்ளி கல்விக்காக செயல்படுத்தப்படுகிற திட்டங்களை பீகாரில் செயல்படுத்துவதற்காக நாங்கள் வந்து இங்கே ஆய்வு மேற்கொண்டோம்னு சொன்னாங்க. உங்கள் கூட்டணி ஆளுகிற மாநிலத்திலேயே தமிழ்நாட்டை தான் மாடலாக எடுத்துக்கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சருடைய திட்டத்தை தான் செயல்படுத்துகிறார்கள். சரி, அது கூட நீங்கள் பார்க்க வேணாம், அதையும் நீங்கள் விட்டுருங்க. இப்போ இருக்கிற இந்த முதலமைச்சர் தான் கல்விக்கு மிகுந்த முக்கியத்துவத்தை கொடுக்கிறார்னு யார் சொன்னா? இரண்டு நாட்களுக்கு முன்பு தெலுங்கானாவினுடைய முதலமைச்சர் சொல்றார், நாங்கள் இதை முன்மாதிரி திட்டமாக எடுத்துக்கிறோம், அடுத்த ஆண்டிலிருந்து இதை செயல்படுத்தப்படும்னு சொன்னார். இப்போ புரியுதா தமிழ்நாடு ஏன் முன்மாதிரியாக திகழ்கிறது கல்வியிலன்னு? இதெல்லாம் ஆறறிவு இருக்கிற மனிதனுக்கு புரியும். நான் எடப்பாடி பழனிசாமி அறிவு இல்லாதவர் என்று சொல்லவில்லை, அவருக்கு ஆறறிவு இல்லை என்று நான் சொல்கிறேன்.
நன்றி தோழர், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.